அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி சுவையில் ஒரு பீட்ரூட் சாதம் தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து அரைக்கணும். அது வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 2 லவங்கம், 2 துண்டு பட்டை. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இது வந்து நான் இப்போ இது எல்லாத்தையும் பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இது இந்த மாதிரி பொடி பண்ணதுக்கப்புறம் இதில் நான் வந்து ஒரு 6 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 6 சின்ன வெங்காயம், அடுத்து வந்து ஒரு 5 பல்லு பூண்டு, அடுத்து வந்து கொஞ்சம் ஒரு 5 6, ஒரு 6 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி. இப்போ இதையும் சேர்த்து இது தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். அதை 1 2 அரைச்சிக்கணும். இப்போ இதை நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, தண்ணியும் ஊற்றக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் வந்து எண்ணெய் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நெய் தேவைப்பட்டாலும் நீங்கள் வேணால் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து வெறும் எண்ணெய் மட்டும் தான் ஊற்றிருக்கேன். இப்போ இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு துண்டு பட்டை, ஒரு துண்டு ஏலக்காய், ஒரு துண்டு லவங்கம் போட்டுக்கிறேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நீள் நீளமாக, பல்லாரி வெங்காயம் நீள் நீளமாக கட் பண்ணி இதை சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு 200 கிராம் அரிசியில் தான் செய்ய போகிறேன். அதனால் இந்த ஒரு வெங்காயம் போதும். நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸை கொஞ்சம் பெருசாக வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப இந்த வெங்காயம் வந்து வதங்கக்கூடாது. அதேமாதிரி பீட்ரூட்டு வந்து ஒரு மீடியம் சைஸ் வந்து போடுங்க போதும். ரொம்ப போட்டாலும் சாப்பாடு வந்து இனிக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நான் வதக்கிக்கிறேன். இது வந்து ரொம்ப வதங்கிட வேண்டாம், கொஞ்சமாக வதங்கினா போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வந்து பீட்ரூட் வந்து நான் பொடியை நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டையும் வந்து வதக்கிக்கணும். இது வந்து இந்த சாப்பாடு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய ஒரு சிலர் வந்து பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுங்க, ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். பீட்ரூட் வந்து ஒரு 200 கிராம் அரிசிக்கு ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் வந்து போதும். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அந்த மல்லி, மிளகு, சீரகம் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போக வதக்கிக்கணும். அடுத்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம்.
இது வதங்கினதுக்கப்புறம் இந்த சாப்பாடை வந்து எல்லாருமே சாப்பிடலாம். பிரியாணி மாதிரி நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும் இது வந்து. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் பொடியை நறுக்கி இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது அதுக்கடுத்து கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை இதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வந்து கொஞ்சம் கரையணும், கரைஞ்சிற வரைக்கும் வதக்கிக்கணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி தக்காளி வந்து வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து 200 கிராம் அரிசியை வந்து ஒரு பெரிய கிளாஸில் வந்து அளவு பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு 10 நிமிஷம் கழுவிட்டு ஊற வச்சிடணும் அரிசியை. அரிசிட்டு இப்போ அந்த அரிசியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு நிமிஷம் அந்த அரிசியை சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு கிளாஸ் அரிசினா, நான் எப்போவுமே ஒரு கிளாஸ் அரிசினா 2 கிளாஸ் தண்ணி, ஒரு கப் அரிசினா 2 கப்பு தண்ணி, இந்த மாதிரி தான் ஊற்றுவேன். இப்போ நான் வந்து இந்த ஒரு கிளாஸ் அரிசி வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து 2 கிளாஸ் தண்ணி வந்து நான் இப்போ ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது வந்து கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சிடறேன். பாருங்க, தண்ணி இப்போ வந்து தண்ணியெல்லாம் வத்திடுச்சு நல்லா. இப்போ இது வந்து ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் தம்மில் வந்து போட்டுடலாம். தீயை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தம்மில் போட்டுருங்க. இப்போ தம்லேருந்து எடுத்து பார்க்கலாம். அங்கே பாருங்கள், சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.